அன்பு நெஞ்சங்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். மார்கழி மாதத்தை முன்னிட்டு ஸ்ரீ ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவையை தினமும் ஒரு பாசுரமாக பாடி நாமும் நாராயணனின் அருளை பெறுவோமாக. ஓம் நமோ நாராயணாய நமக. இன்று 13ஆம் நாள் பாசுரம். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாரக்கனை, புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். புள்ளின் வாய் கீண்டானை பொல்லாரக்கனை கிள்ளி களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார், பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார். வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று, வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று. பிள்ளைகள் எல்லோரும் பாவை களம்புக்கார், வெள்ளி எழுந்து வியாழமுறங்கிற்று. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய், புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய். குள்ள குளிர குடைந்து நீராடாதே, குள்ள குளிர குடைந்து நீராடாதே. புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய், குள்ள குளிர குடைந்து நீராடாதே. பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளாய், பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால். கள்ளம் தவிர்த்து கலந்தேலொரம்பாவாய். பள்ளி கிடத்தியோ பாவை நீ நன்னாளால், கள்ளம் தவிர்த்து கலந்தேலுரம்பாவாய். கள்ளம் தவிர்த்து கலந்தேலுரம்பாவாய். ஓம் நமோ நாராயணாய நமக. வணக்கம்.